ஹாய் மக்களே, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மதுரையில் செம்ம வெயில் ஆயிருச்சுங்க. அடிக்க வெயில தாங்கவே முடியல. சரி, இதுக்கு ஒரு சின்னதாக குளுகுளுன்னு ஒரு ட்ரிப்பை போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் சோழவந்தான் குருவித்துறைக்கு தாங்க ட்ரிப்பு போட்டிருந்தோம். பாப்பா எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்கங்க. நம்ம மதுரையில் அடிக்கிற வெயிலுக்கு அப்படி ஆப்போசிட்டாக வந்து அங்கே இருந்துச்சுங்க. சைடு ஃபுல்லாக தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பசேல்னு இருக்குங்க. நான் அடிக்கிற வெயிலே தெரியல, அவ்வளோக்குள்ள நிழலாக இருக்குது. போகிற ரோடு எல்லாமே செம்ம அழகாக இருந்துச்சுங்க. நிறைய ஆறுகள் வருது, குட்டி குட்டியாக நிறைய இடத்துல தண்ணி இருக்குங்க. எங்கே வேணாலும் நம்ம வந்து நிப்பாட்டி குளிச்சுக்கலாம், அந்த மாதிரி தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு தென்னந்தோப்பு வந்து ஓப்பனாக வேற இருந்துச்சுங்க. நாங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போன சாப்பாடை அங்கே போய் தாங்க சாப்பிட்டோம். அந்த இடமும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. கொண்டு போன போர்வையெல்லாம் விரிச்சிட்டு நாங்கள் வந்து செம்மையாக வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு குளியல் போட்டோங்க. அந்த வீடியோ இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அப்படியே இதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாரும் ஏய்.
நான் அந்த பின்பக்கம் போய்
ஏ தன்விகா, பர்னி ஹாய்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஏய், நீங்க அழகா இருக்கு.
போட்டோ எடுத்தியா?
ஆ, போட்டோலாம் நிறைய எடுத்தாச்சு.
ஏ தன்விகா, ஏ தன்விகா, ஏ அடிச்சு தன்வி ஹாய் கத்து.